மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற Maayan Mayam ஆன்மீக சகோதரர் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கும். Maayan Mayam எத்தனையோ போராட்டங்களுக்கு இடையிலையும் இன்றைக்கி நல்ல முறையில் நகர்ந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். இந்த மாயன் மயனை பார்க்கின்ற மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம் நீண்ட ஆயுளோடு நிறைய செல்வத்தோடு வாழணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த Maayan Mayam அதாவது நவ கிரகங்களும் தன்னுடைய நிகழ்வை நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான், குருவை பொறுத்தவரை ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை என்று சொல்வேன். குரு இருந்தால் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை உயர்ந்த நிலையை நோக்கி நகர வேண்டும். நம்ம எல்லாருமே கைவிட்டுட்டா கூடங்க இந்த குருவினுடைய அன்பு அரவணைப்புமே நம்முடைய வாழ்வை வெற்றியை நோக்கி நகர்த்தும். அந்த வகையில் MaayanMayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அருமையான ஒரு நிகழ்வுங்க. நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் அதனுடைய பயிற்சிகள் நம்மை கடந்து சென்றாலும் கூட அடுத்த பயிற்சிக்கு நம்ம காத்துட்ருக்கோம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் குரு பகவானுடைய பயிற்சி. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய அருள், அவருடைய அந்த பார்வை தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில். என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் எல்லாம் இழந்து நின்றாலும் கூட அவன் இழப்பதற்கு எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் அவனை காப்பது யாதுன்னா அந்த குரு தான். கவலையே பட வேண்டாம். குருவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா 9/10/2024 முதல் 4/8/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 119 நாட்கள் குருவினுடைய ஆதிக்கம், ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நிலையில் பார்த்தீங்கன்னா இது எவ்வாறு இருக்கும்? காரணம் என்ன? இந்த குரு பயிற்சி, குரு வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எத்தகைய மாற்றத்தை தரும். எத்தனையோ வேதனைகள்ங்க, எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நம்மை வாட்டி வதைத்தாலும் கூட ஏதோ ஒரு நம்பிக்கை, இன்று இல்லது நாளை கடந்து விடாதா, நாளைக்கு நம் வாழ்க்கை ஒரு விடியலை நோக்கி நகராதால என்று ஏங்குகிறோம் இல்லைவா? அந்த வகையில் இந்த குரு வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 119 நாட்கள் தான். குறுகிய காலமாக இருந்தாலும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 9, 12 கூடியவர் தான் குரு பகவான். அதே நேரம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்னி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வில் இந்த குரு வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம்.
ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் என்னென்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும், மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 9, 12க்கு உடையவர். அதே நேரம் இந்த குரு வக்கர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு திருப்பத்தை தரப்போகிற ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். இந்த பர்சன்டேஜ் போடுறாங்க இல்லையா, 80, 90, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, நல்ல தசாபுக்தி, நல்ல குருவருள், குலதெய்வ வழிபாடு, இது மட்டும் சரியாக நம் வாழ்வில் அமைந்து விட்டால் பர்சன்டேஜ் எல்லாம் தேவையில்லை. தினமும் 100% வெற்றியை நாம் நோக்கி நகர்ந்து விடலாம். அதை பற்றியெல்லாம் நாம் மறந்து விட்டுட்டு நான் சொல்ல போகிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய இடம் என்று பார்த்தா 2ல் குரு தனலாபத்தில் அமர்ந்திருக்கிறார். இதுவரை பொருளாதார நெருக்கடியில் கடுமையாக போராடிய நம்முடைய வாழ்வை எப்படி நடத்த போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று கலங்கிய உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். தனலாபம் என்று சொல்வதை விட ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். காரணம் என்னென்னா, குருவினுடைய பார்வை ஒவ்வொரு பார்வைக்கும் விசேஷம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது குருவினுடைய பார்வைக்கு மிக அற்புதமான பார்வை உண்டு. அவர் 5ஆம் பார்வையாக மேஷராசியில் 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால வேலை, இதுவரை ஒரு நல்ல வேலை அமையலை. நல்ல வேலை அமைந்தாலும் அந்த வேலை சிறப்பாக அமையவில்லை. ஒரு போராட்டமான ஒரு வாழ்வு, பொருளாதாரத்தில் ஒரு தடை என்றெல்லாம் கலங்கி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குருவினுடைய பார்வை. அதே நேரத்தில் அவர் 7ஆம் பார்வையான்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடு ஆயுள் பாவத்தை பார்க்கின்றார். கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் அத்தனையுமே இந்த மருத்துவம் சார்ந்த செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் இனி படிப்படியாக மருத்துவம் சார்ந்த செலவெல்லாம் குறைஞ்சி நோயற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பார்வையை 10ஆம் வீட்டில் தொழில் பாவத்தை போக்கின்றார். இதுதான் ரொம்ப முக்கியங்க. காரணம், அந்த 10ஆம் வீட்டில் தொழில் பாவத்தை பார்க்கின்ற குரு பகவான் இதுவரை இருந்து வந்த வேதனை, துன்பம், மதில் மேல் பூனையாக வாழ்ந்த உங்கள் வாழ்க்கைக்கு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான தருணம். இப்போ பார்த்தீங்களா, குரு பகவான் அவருடைய பார்வையை பார்த்தா 3 இடங்களில் பரவுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வேலை, ஆயுள், தொழில், அந்த 3 பாகமும் சிறப்பாக இருக்கிறதுனால கவலையே பட வேண்டாம். பட்ட கஷ்டத்துக்கும் சிந்திய கண்ணீருக்கும் ஒரு விடுதலை தரக்கூடிய நிம்மதியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 1000 பரிகாரங்கள் என்னால் அடுக்கடுக்காக சொல்ல முடிந்தாலும் கூட ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மன ரீதியாக மனதை தவறான பாதையை நோக்கி தவறான மனிதர்களுடைய பழக்க வழக்கம் இருந்தால் வேண்டாம். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தவறான மனிதர்களோடு பழக்கம் வைத்துக் கொள்வதற்கு எந்த விதத்திலும் அவருடைய பார்வையின் பலன் கிடைக்காது. அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் இனி தொட்டதெல்லாம் தொடங்கும். நல்ல வேலை, நல்ல ஒரு வாழ்வு. தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய வக்கர பயிற்சியை மட்டுமே சொல்ல முடியாது. அதே நேரம் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அருமையான ஒரு துணை இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த கசப்பு, மன போராட்டங்கள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்வு. சிலரெல்லாம் வீட்டை விட்டு தவித்து போயிருப்பார்கள். குடும்பம் நமக்குன்னு ஒரு குடும்பம் அமையவில்லையே என்ற கலங்கியவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு தருணம் இந்த தருணம். குருவின் பார்வையும், அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் அற்புதமான ஒரு நிலையில் மேஷராசி இருக்காங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய மூன்றாம் பார்வையுடைய தாக்கம், அவரும் வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். கவலையே பட வேண்டாம். மூன்று கிரகங்கள், குருவின் பார்வை மட்டுமல்ல, சனி மட்டுமல்ல, களத்திரக்காரன் என்று சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று பேரும் இந்த குரு வக்ர பயிற்சி ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த 119 நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 9/10/2024 4/2/2024 வரைக்கும் 25 வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இருந்தாலும் பரிகாரம் சொல்லாட்டாலும் கூட உங்கள் மனசு, என்னுடைய பொறுத்தவரை குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனைத்தான் நான் சொல்வேன். அறுபடை வீடு ஏதாவது ஒரு இடத்துல போய் எங்கு முருகன் குடிகொண்டிருக்கின்றாரோ அந்த இடத்தில் சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். முருகனை வழிபட்டாலே போதும், செவ்வாயினுடைய துணை வரும். இப்போ உங்களுக்கு செவ்வாயினுடைய துணை அவசியம். அரசு துறையில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் தடையில்லாத ஒரு வாழ்வு அமைய வேண்டுமானால் செவ்வாய் தேவை. ஆக சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவானுடைய பார்வை மட்டுமல்ல, களத்திரக்காரனுடைய அருள் மட்டுமல்ல, செவ்வாயும் சேர்ந்து விட்டால் அற்புதம். ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் மேஷராசிக்கு அமைகின்றது.